Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ப்ராடக்டை பற்றி தாங்க ரிவ்யூ பார்க்க போகிறோம். அந்த ப்ராடக்ட் வந்து எப்படி சூட்டபுளாக இருக்குது, எப்படி நல்லா இருக்குதுன்றதை உங்ககிட்ட நான் சொல்கிறேன். யாராவது வந்து சூப்பரான ஒரு ஆர்கனைசர்ஸை தேடிட்டு இருக்கீங்களா, பேங்கிள்ஸ் எல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணுற மாதிரி தேடிட்டு இருக்கீங்களா, அப்போ அந்த வீடியோ வந்து உங்களுக்கு தான். இதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்கள். ரொம்ப சூப்பரான யூனிக்கான ஒரு ப்ராடக்ட்டுன்னே நான் சொல்லுவேன். இந்த ப்ராடக்ட் வந்து நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னா மீஷோவில் தாங்க பர்ச்சேஸ் பண்ணேன். இது எவ்வளோக்கே அப்படின்னா இதோடைய விலை வந்து 152 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர்ஸ் கிடைக்கும் அப்படின்ற நீங்கள் நம்புறீங்களா? வாங்க இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இது வந்து நான் மீஷோவில் வந்து பர்ச்சேஸ் பண்ணேங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பேங்கிள்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணுற ஒரு பாக்ஸு தான். இது வந்து ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி எல்லாம் ஆர்கனைசர்ஸ் வந்து இருக்குமா அப்படின்றதே வந்து ஆச்சரியமாக தான் இருக்குது. மீஷோவில் கிடைக்கிது. உங்ககிட்ட வந்து கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய பேங்கிள்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு இது வந்து கண்டிப்பாக சூட்டபிள் ஆகும். இது எப்படி இருக்குதுன்றதை பார்க்கலாம். இதோடைய லாக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. லாக்கு பார்க்கும்போதே அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடனில் இருக்குது இந்த பாக்ஸு. இந்த பாக்ஸில் வந்து செட்டாப்ஸ் நீங்கள் எத்தனை பேங்கிள்ஸ் வச்சுருக்கீங்களோ அத்தனை பேங்கிள்ஸுமே வந்து சூப்பராகவே வந்து பர்ஃபெக்டாக வந்து ஆர்கனைஸ் பண்ணலாம். உங்கள்கிட்ட கோல்டு பேங்கிள்ஸ் இருந்தாலும் ஆர்கனைஸ் பண்ணலாம். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரெயின்போ கலெக்ஷன் சொல்லிட்டு நிறைய பேங்கிள்ஸ் இந்த கண்ணாடியில் வருது இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து வர பேங்கிள்ஸாக இருந்தால் கூட அழகாக ஆர்கனைஸ் பண்ணலாம். அந்த த்ரெட் பேங்கிள்ஸ் எல்லாம் கூட அழகாக ஆர்கனைஸ் பண்ணலாம். உங்களோட சாரீக்கு ஏற்ற மாதிரி மேட்சிங் மேட்சுக்காக ஆர்கனைஸ் பண்ணி கூட இந்த பாக்ஸில் நீங்கள் வைக்கலாம். அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இந்த பேங்கிள்ஸுடைய அந்த ஸ்டிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்படி வந்து எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்குது. இதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. பாக்ஸ் மாதிரி வந்து சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து பெரிய பெரிய ஜுவல்ஸ் கூட நீங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து இப்போ பாக்ஸஸ் எல்லாம் வருது இல்லைங்களா, நம்மளுக்கு ஜுவல் ஷாப்பில் கொடுக்குற பாக்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த பாக்ஸ் கூட நீங்கள் நிறைய பாக்ஸஸ் இருந்துச்சு அப்படின்னா எல்லாமே ஒன்றா வச்சோம் அப்படின்னா இடத்த அடைக்கும். இதில் கூட வச்சு நீங்கள் ஒன்று ஒன்றா வச்சு கூட ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டிக் எடுத்துட்டா இந்த ஸ்டிக்கு வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம பேங்கிள்ஸை வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படி லாக் பண்ணிவிட்டு இந்த வழியாக கூட பேங்கிள்ஸ்லாம் வந்து என்னென்ன கலரில் நம்ம வச்சுருக்கோம், இல்லை கோல்டு பேங்கிள்ஸ் கூட நீங்கள் வச்சிங்க அப்படின்னா இந்த டிசைன் இன்றைக்கி போட்டுட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி கூட இந்த இங்கே வந்து கிளாஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகாக நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த ஆர்கனைஸ் பாக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது, க்யூட்டாக இருக்குது. இப்போ இந்த பாக்ஸில் வந்து நான் என்னுடைய பேங்கிள்ஸ் எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், இது எவ்வளோ அழகாக இருக்குதுன்றதை.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆர்கனைசர்ஸில் என்னுடைய வந்து பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக வந்து ஆர்கனைஸ் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். கீழே கூட நமக்கு எதுவுமே தட்டுப்படாமல் எத்தனை செட் ஆஃப்ஸ் பேங்கிள்ஸ் வச்சுருக்கீங்களோ அத்தனை செட் ஆஃப்ஸ் பேங்கிள்ஸ் கூட அழகாக வந்து இப்படி வச்சுக்க முடியுது. ரொம்ப ரொம்ப யுனிக்காக இருக்குது இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப சூப்பர்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது வந்து நான் ஏற்கனவே வந்து வீடியோ போட்டிருக்கேன். 3 கம்பார்ட்மெண்ட்டு உட்டன் பாக்ஸ் வாங்க முடியாதவங்க இந்த மாதிரி வந்து பேங்கிள்ஸ் ஆர்கனைசர்ஸ் வாங்கி கூட உங்கள் பேங்கிள்ஸை வந்து சூப்பராக வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் காமிக்கிற ஒரு ஒரு வீடியோவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த ப்ராடக்ட் எல்லாம் காமிக்கிறேன். ஏன்னா இந்த ப்ராடக்ட் எல்லாம் வந்து யாராலையுமே வாங்க முடியும். ஏன்னா இது வந்து 152 ரூபாய் தான். ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணால் 152 ரூபாய் தான் வருது. ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். மீஷோவில் சூப்பரான ப்ராடக்ட்டு இந்த மாதிரி நிறையவே இருக்குது. அழகாக வாங்கி இந்த மாதிரி வந்து உங்களோட பேங்கிள்ஸ் எல்லாம் டேமேஜ் ஆகாமல், அதே போல் வந்து எந்த மாதிரி பேங்கிள்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பேங்கிள்ஸ் எல்லாம் வந்து சேஃப்டியாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர்ஸ் பாக்ஸ் வாங்கி அழகாக ஆர்கனைஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு நீட்டாக வச்சுக்கோங்க. உங்களுடைய லாக்கரில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்றத தான் நான் சொல்ல வரேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி லாக் பண்ணிட்டா கூட அழகாக வந்து இந்த இடத்துல வந்து அந்த லாக்கு கூட உங்களுக்கு சூப்பராகவே வந்து சூப்பராக வந்து செட் ஆகுது. எதுவுமே வந்து இப்படி இப்படி கழட்டுற மாதிரிலாம் கிடையாது. நல்ல டைட்டாகவே வந்து சூப்பராக இருக்குது. இந்த வழியில் கூட உங்களோட பேங்கிள்ஸை வந்து அழகாக பார்த்துக்கலாம். எவ்வளோ க்யூட்டாக தெரியுது பாருங்கள். இந்த பாக்ஸு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க. எந்த விதமான டேமேஜோ எந்த விதமான அந்த குவாலிட்டி கம்மியாவோ அப்படிலாம் கிடையாது. நல்லா ஸ்ட்ராங்காகவே சூப்பராகவே இருக்குது. கண்டிப்பாக இந்த பாக்ஸு வாங்கலாம். வாங்குறது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். உடனே வந்து இது வந்து one of the covering, one of the இது அப்படிலாம் சொல்லிடாதீங்க. நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். ஆல்மார்க்கு காட்டுங்க, அதை காட்டுங்கன்னு சொல்லிட்டு வந்துடாதீங்க. உங்களுக்கு வந்து இந்த பாக்ஸை வந்து நான் ஆர்கனைஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். என்னோடய பேங்கிள்ஸ் என்னென்ன இருக்குதோ நான் வந்து செட்டப்ஸ் இத்தனை பேங்கிள்ஸ் வச்சுருக்கேன். அதை நான் வந்து இந்த பாக்ஸ் வாங்கி உங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்கள் யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அவங்க வந்து எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் வந்து என்னோடய கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. Thank you.